அப்போ இன்னைக்கு நாம் பண்ணக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய திட திரவ வாயு கழிவுகளை கம்ப்ளீட்டாக வெளியேற்றக்கூடிய க ஆசனங்கள் தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். அதில் முதல்ல என்ன செய்யணும்னா, காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுக்கு வந்து வில்வா அப்படின்னு ஒரு சிரப்பு இருக்குது. அது வில்வ இலையிலேருந்து ரெடி பண்ணுறது. அதை என்ன செய்யணும்னா, ஒரு ஸ்பூன் ஒரு கிளாஸ் இதமான வெந்நீரில் கலந்து குடிச்சிடணும். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய ஆசனங்களை அப்புறம் செய்யுங்க. அந்த ஆசனம் செய்யும் போதே உங்களுக்கு காற்று நல்லா ஃப்ரீயாக வெளியே போகும். அந்த ஆசனம் செய்யும் போதே வயிற்றை கலக்கும். அந்த ஆசனம் செய்யும் போதே உங்கள் உடம்புல திட திரவ வாயு கழிவுகள் இருந்தாலே வெளியேற ஆரம்பிச்சிடும். சரி, இதில் எப்படின்னா, ஒன்று உங்கள் இடுப்பு அளவுக்கு பிடிக்கணும். அது ஒன்று செவர் இருந்தால் செவரை பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஜன்னலில் கயிறை போட்டு பிடிச்சிக்கலாம். இடுப்பு அளவுக்கு பிடிச்சிக்கிடணும். பின் பாதத்தை தூக்கிடணும். இங்கே பாருங்கள், பின் பாதத்தை தூக்கிடணும். இப்போ ஸ்பீக்கர்லாம் இப்போ இங்கே பாருங்கள், பின் பாதத்தை தூக்கிட்டு இங்கே பாருங்கள், மூச்சை நல்லா இழுக்கணும். மூச்சை விடும் பொழுது உங்களுடைய மலத்துவாரத்தின் வழியாக விடுற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு மூச்சை வெளியே விடணும். நல்லா பார்த்துக்கோங்க. Breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. அந்த மாதிரி பண்ணணும். விடுற மூச்சு மலத்துவாரத்தின் வழியா நல்ல மலத்துவாரத்தை விரிச்சு வெளியே தள்ளணும். ஓம் ஷேவா, ஓம் ஷேவா, ஓம் ஷேவா,
ஓம் சிவா, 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 ஓம் Shiva. Om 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 Shiva.
அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நமது சித்தர்களுடைய பிரதான வைத்தியமாகிய இந்த மருந்தில்லாத மருத்துவமாகிய வர்மக்கலை மருத்துவத்தை பத்து நாள் தொழில்முறை பயிற்சியாக கற்றுக் கொடுக்குறோம். இது வந்து நேரடி பயிற்சி. நீங்கள் நமது வைத்தியசாலையில் வந்து பத்து நாள் தங்கி இருந்து இந்த பயிற்சியை எடுத்துக்கிடலாம். இது மூலமாக உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய வலிகள், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோட வலிகள், உங்கள் நண்பர்களுடைய உடம்புல உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த வர்மக்கலை மூலமாக குணப்படுத்தலாம். இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் ப்ளஸ் ஒரு தற்காப்பு கலை. அதனால் அன்பர்கள் அனைவரையும் கற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள். சிவாய நம.